Hi, I'm R O C K Y Rocky. இந்த வீடியோவில் மனோசக்தியை எப்படி வசிய சக்தியாக மாற்றுறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். வசிய சக்தியை உருவாக்குறது அப்படின்னா புதுசாக உருவாக்க தேவையில்லை. உங்களை சுற்றி எப்போவுமே வசிய சக்தி இருக்குது. இது எல்லா எல்லாரை சுற்றியும் வசிய சக்தி இருக்குது. அந்த சக்தி எப்படி செயல்பட வைக்கிறது அப்படின்றது தான் இங்கே பேச்சு. இது எப்படி செயல்பட வைக்கலாம், எப்படி பலப்படுத்தலாம் அப்படின்றது தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். நம்மளுடைய மனோசக்தியை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளை நான் நாலு பிரிவாக பிரிக்கிறேன். முதல்ல ஆன்மா, அதுக்கு மேலே மனம், அதுக்கு மேலே புத்தி, அதுக்கு மேலே உடல், ஐம்புலன்கள். இது இப்படி நான் நாலாக பிரிக்கிறேன். இந்த ஆன்மான்றது நம்மளுடைய இருப்பு, அதை விட்டுறலாம். இந்த மனம், அதுக்கு மேலே இருக்கிற மனம் ஆன்மாவுக்காக, ஆன்ம பலம் பெறுறதுக்கும் செயல்பட வைக்கலாம், இந்த உலக வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் செயல்பட வைக்கலாம். எல்லாத்துக்கும் மனம்தான் காரணம். இந்த மனம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையிலேருந்து கேதர் பண்ண விஷயங்களை வச்சு நம்மளுக்கு எண்ணங்களை தொடர்ந்து உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்குது. இந்த எண்ணம் புத்திக்கு போகுது. இந்த புத்தி அந்த எண்ணங்களை வச்சு செயல்களை வடிவமைக்குது. அந்த வடிவமைச்ச செயல்களை இந்த உடல் உறுப்புகள், ஐம்புலன்கள் வந்து செஞ்சு முடிக்குது. ஸோ இதுதான் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் சரியாக நடக்கும்போது உங்களை சுற்றி ஒரு வசிய வளையம் உருவாகுது. இந்த வசிய வளையம் வந்து பலம் எப் இந்த வசிய வளையம் யாருக்கு எவ்வளோ பலமாக செயல்படுதோ அவ்வளோ அளவுக்கு இந்த உலகத்தில் சக்ஸஸாக இருப்பாங்க. ஒரு சக்ஸஸாக இருக்கிற மனிதர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வசிய வளையம் தொண்ணூறு சதவீதம் வந்து செயல்படும். ஒரு சக்ஸஸ் இல்லாத ஒரு பீப்புள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வசிய வளையம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் செயல்படும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி நைன்ட்டி பர்சன்டேஜ் செயல்பட வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் சரியாக நடக்கணும். அதாவது மனோசக்தி மனோசக்தி எண்ணங்களை கிரியேட் பண்ணும். எண்ணங்கள் வந்து புத்தி வாங்கி புத்தி செயல்களை உருவாக்கும். அந்த செயல்கள் ஐம் ஐம்புலன்கள் மூலமாக இந்த உடல் மூலமாக செஞ்சு முடிக்கணும். ஸோ இப்படி இந்த ப்ராசஸ் சரியாக நடக்கும்போது உங்களுடைய வசிய வளையம் பலமாயிரும். இந்த வசிய வளையத்தை மூலமாக தான் நமக்கு வந்து நிறைய இப்போ சக்ஸஸான மனிதர்களை பிடிச்சிருக்குது. இப்போ விராட் கோலி, இல்லை நரேந்திர மோடி, இல்லை இந்திரா நூயி, இல்லை டாட்டா, இல்லை அதானி, அம்பானி, இவங்களை எல்லாமே சக்ஸஸாக இருக்காங்க, இல்லை இவங்களை சுற்றி வந்து எல்லா பொருளும் ஈர்க்கப்படுது, எல்லா மனிதர்களும் ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு கா பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் வந்து என்னென்னா அவங்களுடைய செயல்பாடுன்னு நம்ம எல்லாம் நினைப்போம். ஆனால் அந்த செயல்பாட்டின் மூலமாக உருவாகிற ஒரு வசிய சக்தி தான் இதுக்கு காரணம். அவங்கள சுற்றி அந்த வசிய சக்தி, அந்த வசிய வளையம் பர்ஃபெக்டாக செயல்படுறதுனால தான் அவங்கள அவங்களால எல்லாத்தையும் ஈர்க்க முடியுது. ஸோ இதுக்கு காரணம் அவங்களுடைய மனோசக்தி கரெக்டாக எண்ணமாக மாறுது, எண்ணம் செயல்பாடாக மாறுது, அந்த செயல்பாடை சரியாக செஞ்சு முடிக்கிறாங்க. ஸோ இதுதான் இங்கே ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் நடந்தால் உங்களாலையும் எல்லாத்தையும் ஈர்க்க முடியும். அது பணமாக இருந்தால் இருக்கலாம், புகழாக இருக்கலாம், இல்லை வந்து பதவிகளாக இருக்கலாம். இந்த உலக வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஈர்க்க முடியும் இந்த இந்த ப்ராசஸ் சரியாக நடந்தால். இந்த ப்ராசஸ் சரியாக நடந்தால் உங்களுடைய வசிய வலையும் பலப்படும்.
ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்தணும். உணர்ச்சி இது இது எதனால் பாதிக்கப்படும் அப்படின்னா உணர்ச்சிகளால் தான் பாதிக்கப்படும். நம்மளுடைய மனம் சரியாக எண்ணத்தை கிரியேட் பண்ணும் அப்படின்னா கிரியேட் பண்ணும் தான். இதை வந்து நம்ம புத்தி வாங்கி செயல்களாக வடிவமைச்சு வெளியே வந்து செயல்பட முடியறதுக்கு என்ன ஒரு தடையாக இருக்குதுன்னா இந்த உலக வாழ்க்கையில் உணர்ச்சி தான். கோபம், காமம், குரோதம், ஆசை, இந்த மாதிரியான பல உணர்ச்சிகள் வந்து உங்களை கெடுத்துட்டு இருக்குது. இதை நீங்கள் எப்போ எப்போ கட்டுப்படுத்துகிறீங்களோ அப்போ தான் இந்த ப்ராசஸ் சரியாக நடக்கும். உங்கள் வசிய வலையும் சரியாக செயல்படும். இந்த உணர்ச்சி எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா நீங்கள் தியானம் பண்ணியே ஆகணும். உங்கள் மூன்றாவது கண்ணை விழி விழிப்படைய வைக்கணும். ஸோ இந்த இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு தியானம், ராஜயோக தியானமாக இருக்கலாம், இல்லை கிரியாவாக இருக்கலாம், இல்லை குண்டலினி இருக்கலாம், இல்லை வந்து மூன்றாவது கண்ணை வந்து நீங்கள் திறக்கிற யுத்தியை பயன்படுத்தி புருவமத்தி தியானமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு தியானம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அப்படி நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்களுடைய மனோசக்தியை நோக்கி நீங்கள் செ நீங்கள் போவீங்க. ஆழமாக உங்கள் மனோசக்தி எங்கே செயல்படுதோ அந்த இடத்துக்கு போவீங்க. ஸோ அந்த இடத்துக்கு போகிறது மூலமாக உங்கள் மனோசக்தி மூலமே உங்கள் கவனம் இருக்கிறதுனால இந்த உலக வாழ்க்கையில் கொஞ்சம் பற்று வந்து குறைஞ்சிருக்கும். பற்று குறையிறதுனால இந்த உலக வாழ்க்கையில் மூலமாக ஏற்படுற அந்த உணர்ச்சிகள், ஆசை, காமம், குரோதம், கோபம், இந்த மாதிரியான உணர்ச்சிகள் வந்து குறைஞ்சி முழுவதுமாக உங்களுடைய கவனம் எல்லாமே உங்கள் மனது மேலே இருக்கும். உங்கள் மனது மேலே இருக்கும்போது அங்கே உ அங்கே உற்பத்தி ஆகிற எண்ணம் வந்து உங்களுக்கு கண் கூட நல்லா தெரியும். அந்த எண்ணம் வந்து புத்திக்கு போகிறது தெரியும். அந்த புத்தி வந்து செயலை வடிவமைக்கிறது தெரியும். அந்த செயலை உடல்கள் சரியாக செஞ்சு முடிக்கும். ஸோ இதுதான் ப்ராசஸ். அதனால நீங்கள் கண்டிப்பாக இந்த தியான பயிற்சியை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். நான் சொல்கிறேன் பாருங்கள், இதுக்கு எளிமையாக சொல்கிறேன் பாருங்கள். எங்கேயும் நீங்கள் வந்து நிறுவனத்துக்கு போக தேவையில்லை, எதையும் பண்ண தேவையில்லை, போய் யாருக்கிட்டையும் நீங்கள் பணம் கொடுத்து நீங்கள் கற்றுக்க தேவையில்ல. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செய்யுங்க. நான் எளிமையாக சொல்கிற மாதிரி ஒன்று, நீங்கள் தினமும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு டு நாலரைக்குள்ளே நீங்கள் கண் விழிச்சிருங்க. குளிங்க, முடிஞ்சால் குளிச்சிருங்க, இல்லைன்னா முகம் கழுவிங்க. நீங்கள் காலை கடன்லாம் முடிச்சுட்டு நீங்கள் முகம் கழுவிட்டு, இல்லைன்னா குளிக்க முடிஞ்சால் குளிச்சுட்டு அமைதியாக உட்காருங்க. எந்த முத்திரையும் பிடிக்க தேவையில்லை. முடிஞ்சால் நீங்கள் கையில் சின்முத்திரையை பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கைகளை கோர்த்து வச்சுக்கோங்க, உங்கள் மூலாதாரத்தை நோக்கி வச்சுக்கோங்க. அமைதியாக நீங்கள் தியானத்தில் உட்கார மாதிரி உட்காருங்க. முதுகு தண்டு நேராக இருக்கணும். முதுகு தண்டு நேராக வச்சுக்கிட்டு நீங்கள் அமைதியாக கண்களை மூடிட்டு உட்காந்துட்டு, நீங்கள் உட்காந்துன்னு இருக்கும்போது மூச்சை கவனிக்கலாம், இல்லை புருவ மத்தியை கவனிக்கலாம், இல்லை உங்களுக்கு ஏற்படுற அந்த தாட்ஸ், அந்த எண்ணங்களை கவனிக்கலாம். இந்த மூணுத்தில் எதை எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அதை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஒன்று மூச்சு, இன்னொன்று உங்களுடைய எண்ணம், இல்லை உங்களுடைய புருவமத்தி. இந்த மூணில் எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அது மேலே கவனத்தை வச்சு நீங்கள் அமைதியாக உட்காருங்க. ஒரு நாளைக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் உட்காரணும். அதிகபட்சமாக அவ்வளோ உட்காரலாம். இல்லை குறைஞ்சபட்சம் நீங்கள் எடுத்துக்கணுன்னா ஒரு இருபது நிமிஷம் எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு இருபது நிமிஷம் எடுத்துக்கங்க. அந்த இருபது நிமிஷம் நீங்கள் அமைதியாக உட்காரணும். எல்லாராலையும் அமைதியாக உட்காரக்க முடியாது. இருபது நிமிஷம் வந்து உட்காரது முடியாது. அஞ்சு நிமிஷம் உட்கார முடியாது ஃபஸ்ட்டில் நீங்களாம். ஸோ இது வந்து எப்படி நீங்கள் பழக்கப்படுத்தணும் அப்படின்னா, ஆப் எடுத்துக்கோங்க. உங்கள் மொபைலில் வந்து மெடிடேஷன் ஆப் எடுத்துக்கோங்க. அந்த மெடிடேஷன் ஆப்பில் டைமிங் நமக்கு வந்துடும். அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரியான மியூசிக்கும் வந்துடும். நீங்கள் காலையில் மார்னிங் மியூசிக், ரிலாக்ஸு, காம் அப்படின்ட்டு பல்வேறு விதமான இசைகள் இருக்கும், மியூசிக் இருக்கும். அந்த மியூசிக்கை வந்து நீங்கள் போட்டு விட்டு நீங்கள் டைம் செட் பண்ணிடுங்க. ஒரு இருபது நிமிஷம் வைக்கிறீங்கன்னா இருபது நிமிஷம் செட் பண்ணி வச்சுருங்க. இல்லை நாற்பது நிமிஷம், நாற்பத்தஞ்சு நிமிஷம், உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நீங்கள் கம்ஃபர்டபுளாக செட் பண்ணி வச்சுருங்க. அப்போ செட் பண்ணி வச்சுட்டு அமைதியாக அந்த மியூசிக்கை கேட்டு உட்கார உட்காடுறீங்க. அந்த மியூசிக்கை கேட்டுகிட்டே இருக்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து எழுணுன்னு தோணும். இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் உட்காரலாம், இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் அப்படின்ட்டு எப்பப்போ எழுணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அப்போ இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம், இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரலாம் அப்படின்ட்டு அந்த மியூசிக்கை கேட்டுகிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து எந்த இடத்துலையும் உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடாது. அப்படியே கவனிச்சுட்டே நீங்கள் எதை கவனிக்கிறீங்களோ அதை கவனிச்சுட்டே அந்த மியூசிக்கை கேட்டுகிட்டே இருக்கணும். எழணுன்னு வந்து உங்களுக்கு தோணுனா இல்லை ஒரு கொஞ்ச நேரம் நம்ம உட்காரலாம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணின்னு உட்காந்து நீங்கள் முயற்சி பண்ணணும். இந்த டைமில் வந்து உங்களுக்கு கால் மறுக்கும். நிறைய பேர்த்துக்கு ரத்த ஓட்டங்க காலுக்கு போகாமல் மறுக்கும். அதனால் கீழே வந்து ஒரு தலையணையை போட்டு ஒரு தலைகணி மேலே உட்காந்துக்குங்க. உங்களுடைய முட்டி வந்து கீழே வர மாதிரி, உங்களுடைய பாதம் கீழே வர மாதிரி, நீங்கள் கொஞ்சம் உயரமாக இருக்கிற மாதிரி ஒரு தலைகணை போட்டு நீங்கள் மேலே உட்காந்துட்டு செய்யுங்க. இப்படி பண்ணுங்கள். அழகாக உட்காடுறீங்க, கண்ணை மூடுறீங்க, கைகளை கோக்குறீங்க, முதுகு தண்டை நேராக வச்சுக்கிறீங்க, ரிலாக்ஸாக மூச்சு மூச்சு விட்றீங்க. அந்த ரிலாக்ஸாக மூச்சை கவனிக்கிறீங்க, அல்லது புருவ மத்தியை கவனிக்கிறீங்க, அல்லது உங்களுடைய தாட்ஸ், உங்களுடைய எண்ணத்தை கவனிக்கிறீங்க. இப்படி கவனிக்க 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 நீங்கள் வந்து உங்கள் மனோசக்திக்கு பக்கம் நெருங்குவீங்க. நெருங்கி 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 மனோசக்தி நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்குவீங்க. அப்போ இந்த செயல்பாடு ஈஸியாக ஆயிரும். உங்களுடைய எந்த ஒரு இந்த உலக உணர்ச்சிகள் எல்லாமே உங்களை எதுவுமே பாதிக்க பாதிக்காது. நீங்கள் ப உலகத்தில் வந்து உலகம் தனி, நீங்கள் ஒரு தனியாக இருப்பீங்க. நீ உலகம் ஒரு தனி, உங்களுக்குள்ளேயே ஒரு உலகம் வந்து செயல்படும். நீங்கள் தனியாக இருக்கிற மாதிரியான உணர்வு இருக்கும். அப்போ உங்களுடைய ப்ராசஸ் எல்லாமே சரியாக நடக்கும். உங்கள் மனோசக்தி உருவாகிரும். அந்த மனோசக்தி அந்த எண்ணத்தை கிரியேட் பண்ணி செயல்கள்லாம் சரியாக நடக்கும்போது உங்களுடைய வசிய வலியும் பர்ஃபெக்டாக செயல்பட ஆரம்பிக்கும். ஆனால் இது மட்டுமே நீ போதாது. இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதாது. இந்த வசிய வளையத்துக்கு நீங்கள் பலம் ப பலம் கொடுக்கணும். எப்படி சக்திகளை சேர்த்தணும் அப்படின்னா தான் நீங்கள் சக்ஸஸை வந்து அதிகமாக பார்க்க முடியும், அதிகமாக ஆன்ம பலத்தை பார்க்க முடியும். சரி, எப்படி இந்த வசிய வளையத்துக்கு நாம் பலம் அளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய செமன், உங்களுடைய உயிரணுக்களுக்கு இது இல்லையா, ஆண்களுக்கு விந்து, பெண்களுக்கு நாதம். இந்த உயிரணுக்களை நீங்கள் உங்கள் உங்கள் உடம்புல அதிகமாக சேர்த்து வைக்கணும். நீங்கள் அதிகமாக வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா, இந்த பூமியில் மையத்தில் இருக்கிற கருவத்தில் இருக்கிற மாக்மா காந்த சக்தியை உற்பத்தி பண்ணுதுன்னா, அதே மாதிரி உங்கள் உடம்புல இருக்கிற இந்த விந்து சக்தியோ இல்லை நாத சக்தியோ உங்களுடைய உயிரணுக்கள் காந்த சக்தியை உற்பத்தி பண்ணுது. உங்களுடைய மையத்தில் இருக்கிற இதுதான் உங்களுக்கு சக்தியை வந்து உற்பத்தி பண்ணுறது. ஏன்னா இந்த வசிய வளையம் உங்களுக்கு சக்தி அடையணும்னா எப்படி சக்தி அடையுது, சக்தி அடையுதுன்னு பாருங்கள். இப்போ உங்களுடைய உங்களுடைய உயிரணுக்களுக்கு இது இல்லையா, அதில் வந்து காந்த சக்தியும் உற்பத்தி ஆகுது, இந்த பிரபஞ்சத்துலேயும் காந்த சக்தி உற்பத்தி ஆகுது. இப்போ இந்த ரெண்டு சக்தியும், இந்த காந்த சக்தியும் ஈர்க்கப்படுது. ரெண்டும் ஈர்க்கப்படும் போது எங்கே வந்து சந்திக்கும்னா, உங்களை சுற்றி இருக்கிற வசிய வளையத்தில் தான் சந்திக்கும். இந்த இப்படி இப்படி வந்து நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக இது ரெண்டும் சந்திக்கும் போது உங்கள் வசிய வளையம் அபரிவிதமான ஒரு சக்தியை பெறும், ஆற்றலை பெறும் அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் உங்கள் உடம்புல வந்து இந்த விந்த சக்தி, இந்த உயிரணுக்கள் வந்து இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ராசஸ் சரியாக நடக்கும். உங்களுடைய வசிய வளையம் வந்து பலம் பெறும், இல்லைன்னா பலம் பெறாது. இது வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக கூட இருக்கலாம். ஆனால் வேறு வழியே இல்லை, நீங்கள் இருந்து தான் ஆகணும். நீங்கள் சக்ஸஸான பீப்புளெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எனி டைம் காமத்தில் இருக்காங்க அப்படின்னு ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டம் இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க வந்து எந்த அளவுக்கு செமனை வந்து சேர்த்து வைக்க முடியுமோ, அவங்க உயிரணுக்களை சேர்த்து வைக்க முடியுமோ சேர்த்து தான் வைக்கிறாங்க. இது யாருக்கும் தெரியறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த சே இந்த உயிரணுக்களை சேர்த்து வச்சா நமக்கு எவ்வளோ ஆற்றல் கிடைக்கும், அந்த ஆற்றல் மூலமாக நம்ம எவ்வளோ சக்ஸஸாக பார்க்கலாம், நம்மளுடைய ப்ராசஸ் எவ்வளோ செயல்பாடு வந்து எவ்வளோ ஆற்றலாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுனால அதை சேர்த்து வைக்கிறாங்க. ஆனால் நம்ம சக்ஸஸ் இல்லாத பீப்புள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை ரொம்ப இதை வந்து இதனுடைய அருமை தெரியாமல் எனி டைம் வந்து காமத்தில் இருக்கிறது, எனி டைம் வந்து இதை செலவழிச்சிட்டே இருக்குது. இப்படி செலவழிச்சிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த இந்த ஆற்றல் உற்பத்தி ஆகாது, காந்த சக்தி உற்பத்தி ஆகாது. இந்த காந்த சக்தி உற்பத்தி ஆகாததுனால இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுற காந்த சக்தியை வந்து ஈர்க்க முடியறதில்ல. அப்படி ரெண்டும் ஈர்த்தா தானே வந்து உங்களுடைய சக்தி வளையத்தில் இந்த இந்த வசிய வளையத்தில் வந்து சந்திக்கும். அப்படி சந்திச்சா தானே அது பலப்படும். அந் அதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடுது நீங்கள் அதிகமாக செலவழிக்கிறதுனால. சில பேர் வந்து இந்த காமத்துக்காக இந்த காமத்துக்காக இல்லை காமத்திலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு கடைநிலை பீப்புள்ஸை பார்த்தீங்கன்னா இந்த செயல்பாடுலேயே தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களால மேலே வரவே முடியறதில்ல. ஏன் அப்படின்னா அந்த வசிய வளையம் செயல்படுறதில்ல. இந்த வசிய வளையம் செயல்படணும்னா அப்படின்னா உங்களுடைய கலசம் வந்து நிரம்பி இருக்கணும். உங்களுடைய கலசம் எப்போ நிரம்பி இருக்குதோ அப்போ உங்களுடைய உங்களுடைய காந்த சக்தி கரெக்டாக ஃப்ளோ ஆகும். உங்களுடைய காந்த சக்தி எப்போ ஃப்ளோ ஆகுதோ கரெக்டாக பிரபஞ்ச காந்த சக்தியை ஈர்க்கும். அந்த பிரபஞ்ச காந்த சக்தியும் உங்கள் காந்த சக்தியும் ரெண்டும் உங்கள் சக்தி வளையத்தில் எப்போ சேருதோ அந்த சக்தி வளையம் நூறு சதவீதம் கரெக்டாக செயல்படும். எல்லாத்தையும் இந்த இந்த வேர்ல்டில் இருக்கிற எல்லாத்தையும் ஈர்க்கும்.
உங்க நீ உங்களை உங்களை வந்து பெரிய ஆளை எங்கேயே கொண்டு போயிடும். ஸோ அதுக்கு நீங்கள் உங்கள் விந்து சக்தியை இது பண்ணக்கூடாது, அதிகமாக வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு மட்டும் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் மனோசக்தி, எண்ணம், எண்ணத்தோட செயல்பாடு, அந்த செயல்களை உடம்பு செஞ்சு முடிக்குது. ஸோ இப்போ சக்தி வளையம் க்ரியேட் ஆகி கரெக்டாக செயல்படுது. இந்த சக்தி வளையத்துக்கு ஊட்டம் அளிக்கிறதுக்காக நாம் செமனை சேர்த்து வைக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு ப்ராசஸ் மட்டும் கரெக்டாக நடக்கணும். இந்த ரெண்டு ப்ராசஸும் கரெக்டாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தியான பயிற்சி, நான் சொன்ன தியான பயிற்சி எளிமையான தியான பயிற்சி தான், எதுவுமே ரிஸ்க் இல்லை. ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷம் நீங்கள் செய்யுங்க, அந்த தியான பயிற்சி செய்யுங்க. அது இல்லாமல் அந்த தியான பயிற்சியோடு நீங்கள் உங்களுடைய உயிரணுக்களை சேர்த்து வைக்கணும் உங்கள் உடம்புல. இந்த ரெண்டு மட்டும் பண்ணுங்கள், உங்களை சுற்றி ஒரு ஒரு வசிய வளையம் கரெக்டாக உருவாகி கரெக்டாக செயல்படும். அதன் மூலமாக இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிற அனைத்தையும் உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். புத்தர் வந்து புத்தரை சுற்றி எனி டைம் பீப்புள் இருந்தாங்க. புத்தருக்கு பக்கத்தில் எல்லாரும் வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. அது ஏன்? ஏன்னா இந்த காரணம் தான். அவரை சுற்றி இருக்கிற வசிய வளையம் சரியாக செயல்பட்டுச்சு. ஸோ அவருடைய இந்த வசிய வளையம் செயல்பட்டதுனால தான் அவருடைய ஆறாவுக்கே அவ்வளோ சக்தி. இப்போ நம்மளுடைய ஆறா அப்படின்னா நம் நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளுடைய ஆறா எவ்வளோ தூ தூரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? சும்மா ஒரு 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 மீட்டர் ஒரு மீட்டர் கூட இல்லை, அதுக்கும் குள்ளே தான், சில சென்டிமீட்டர் தான் நம்மளுடைய ஆறாலாம் இருக்கும். ஆனால் புத்தரோட ஆறா, இங்கே புத்தர் வந்து ஒரு இடத்துல நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய ஆறா அவரை சுற்றி ஆறு மைலுக்கு இருந்திருக்குது அப்படின்னா பார்த்துக்குங்க. அவர் அவர் அவரை சுற்றி எவ்வளோ பெரிய ஒரு காந்த வளையம், ஒரு எவ்வளோ பெரிய வசிய வளையம் அவரை சுற்றி இருந்திருக்கும். அவருடைய ஆறா வந்து ஆறு மைல் தொலைவுக்கு வந்து சுற்றி போகுது அப்படின்னா எவ்வளோ வசிய சக்தியை அவர் வந்து உருவாக்கி உள்ளே வந்து கிரகிச்சு வச்சிருப்பார். அவருடைய அவர் அவருக்கு இருந்த அந்த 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 ஆற்றல் மூலமாக தான் அவ்வளோ விழிப்புணர்வாக இருக்க முடிஞ்சிச்சு. அவர் கையில் வச்சுருந்தது ஒரு மண் பானை, ஒரு ஒரு மண் பானை. அந்த சாப்பாடெல்லாம் போய் அங்கே கலெக்ட் பண்ணி வரத்துக்காக ஒரு மண் பானை வச்சுட்டு இருந்தார். அந்த மண் பானை நாற்பது வருஷமாக அவர் யூஸ் பண்ணார். ஆனால் நாற்பது வருஷத்தில் சின்ன கீறல் கூட விழல, அது விழலை. அப்படியே நாற்பது வருஷமாக எப்படி வச்சுருந்தாரோ அப்படியே இருந்துச்சு. அவ்வளவு விழிப்புணர்வு எங்கேருந்து வந்துச்சு அந்த விழிப்புணர்வு? எல்லாம் இது மூலமாக தான். அவரு பண்ணதும் ஒரு தியான பயிற்சி தான். இந்த நான் சொன்ன இல்லையா விபாஷனா ஆனா பண்ணா, இந்த தியான பயிற்சி தான். மூச்சை கவனிச்சாரு, பன்னெண்டு வருஷம் கவனிச்சாரு, செமனை சேர்த்து வச்சாரு. இந்த ரெண்டு பணத்தை ரெண்டு தான் பண்ணார். இந்த ரெண்டு பணத்து மூலமாக தான் அவருக்கு மேலே வந்து சக்தி வலையும் உருவாக்கி அவ அவருடைய உடம்புல வந்து ஆற்றல் சேகரமாக்கி அவ்வளோ விழிப்புணர்வாக இருக்க முடிஞ்சிச்சு. அதே தான் அதே ப்ராசஸ் தான் நான் செய்ய சொல்கிறேன். இது மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவரை மாதிரி இருக்க முடியும், அவரை மாதிரி நீங்கள் செயல்பட முடியும், நம்மளுடைய ஆறாவோட பவரை வந்து நீட்டிக்க முடியும். ஸோ இதை நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க. எளிமையான பயிற்சி தான், எளிமையாக இருக்கிறது தான். அப்படி உங்களால் வந்து செமன்லாம் சேர்த்து வைக்க முடியல, நாங்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கிறோம் அப்படின்னா கம்மியாக இது பண்ணுங்கள். உடலுறவு வச்சுக்கிறதெல்லாம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஸோ அது அது மூலமாக நம்மளுடைய உயிரணுக்களை சேர்த்து வைக்க முடியும். ஸோ இந்த ப்ராசஸ் தான் உங்களுக்கு நான் கன்வே பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இதை கடைபிடிங்க. கடைபிடிச்சிட்டு உங்களுடைய வசிய வளையத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். நன்றி.